நல்ல ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் இந்த வீடியோவில். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து தண்ணியை வந்து சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நம்ம வந்து ப்ராக்கோலி எடுத்துக்க போகிறோம். ப்ராக்கோலியோட அளவு பார்த்துக்கோங்க, ஒரு பாதி இருக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு உருளைக்கிழங்கை வந்து தோலெல்லாம் சீச்சிட்டு அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க சுடுதண்ணியில். கேரட் வந்து ஒரு கேரட் சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டுட்டு இது வந்து ஒரு 50% வந்து இந்த சுடுதண்ணியில் வந்து நல்லா வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி வெந்துட்டுருக்கு. இப்போ இதை வந்து எடுத்து நம்ம வந்து ஒரு பிளெயின் வாட்டரில் போட்டுக்கிறோம். ஐஸ் வாட்டர் இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. அப்படியே வந்து தண்ணியில் வந்து இதை போட்டாச்சு. இதை ஃபுல்லாக வந்து இதை கொஞ்ச நேரம் தண்ணியில் இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதை எப்படி வதக்கலான்னு பார்த்துடலாம். நான் எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுட்டேன். இது தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேனில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு பட்டர் சேர்த்துருக்கேன். பட்டரோட அளவு பார்த்துக்கோங்க. பட்டர் வந்து நல்லா இலகுன உடனேயும் நாம் வந்து என்ன போடுறோன்னா வெங்காயம் போடுறோம். வெங்காயம் போட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டியாக நறுக்கி வச்ச கார்லிக் சேர்த்துக்கோங்க, வெள்ளைப்பூடு. அதாவது என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து வெள்ளைப்பூடு போட்டுட்டு அடுத்து கூட வெங்காயம் போட்டுக்கலாம். நான் மறந்துட்டனால அடுத்து போட்டிருக்கேன். இப்போ ரெண்டையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து என்ன காய் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பீன்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு ஹெல்த்தியாக வந்து நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கிறப்ப எல்லா விதமான காய்களையும் போட்டு நான் பண்ணியிருக்கேன். இப்போ காளான் கொஞ்சம் இருந்தது, அதையும் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பீன்ஸு காளான் போட்டு நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொடை மிளகா, பச்சை கலரு கொடை மிளகா சேர்த்துருக்கேன். அடுத்து எல்லோ கேப்சிகமும் சேர்த்துருக்கேன். அதையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. இப்போ இது வந்து நல்லா வேகணும் நம்மளுக்கு. ஃப்ளேமை வந்து நான் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் இதை வதக்குற வரைக்கும். அது வந்து நல்லா கொஞ்சம் வதங்கின உடனேயும் நம்ம வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்க காயில் வந்து தண்ணியை கம்ப்ளீட்டாக இருத்திட்டு நம்ம இதோட சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா ஃப்ளேமை வந்து ஹையாக வச்சுட்டு இதை வந்து நீங்கள் வதக்கி விட போகிறீங்க. நம்மளுக்கு அந்த ஃப்ளேம் ஹையாக வச்சுருக்கிறதுலே உங்களுக்கு இந்த காயெல்லாம் ஒரு நல்ல ஃப்ளேவர் வரும். உப்பு சேர்த்துக்கோங்க, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்கள் கிட்டேயே இருந்து பண்ணுங்கள், ஏன்னா வந்து ஃப்ளேம் வந்து ஹையாக வச்சுருக்கனால. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கிட்ட நான் வந்து பெப்பர் பொடி சேர்த்துருக்கேன். மிளகு பொடி சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு வேறு எதுவுமே சேர்க்கலை நான். இப்போ இந்த காயோட எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியாக வந்து ஸ்ப்ரிங் ஆனியன் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டிங்கன்னா இதை நல்லா வந்து கிளறி விட்டிங்கன்னா ஒரு நல்ல ஒரு வெஜிடபிள் ஃப்ரை கிடச்சிரும். நீங்கள் சப்பாத்தியோட வச்சு சாப்பிட்லாம், ரொம்பவே ஹெல்த்தியானது.